மன்னார்குடியில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட சலூன் கடைகள், எலக்ட்ரானிக் கடைகள் என 10ற்கும் மேற்பட்ட கடைகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்து 1 லட்சம் ரூபாய் அபராதம் வசூல் செய்தனர். ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளதால் கடந்த பல நாட்களாக மருந்தகம் உள்ளிட்ட சில கடைகளை தவிர அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் thiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் ஊரடங்கு உத்தரவை மீறி சில கடைகள் திறக்கப்பட்டு செயல்படுவதாக நகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அதிகாரிகள் நேரில் சென்று சோதனை செய்த பொழுது சலூன் கடைகள், எலக்ட்ரானிக்ஸ் கடைகள் திறந்திருப்பது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து மன்னார்குடி நகரின் பல்வேறு பகுதிகளிலும் சோதனை செய்ததில் சுமார் 10 கடைகள் கண்டறியப்பட்டு அவற்றை அதிகாரிகள் சீல் வைத்தனர். கடமை உரிமையாளர்களிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டு அதிகாரிகள் நடவடிக்கையை மேற்கொண்டனர்.